இன்றைக்கு என்ன விசேஷம்டா, இன்றைக்கு இல்லை நேற்று பின்னீரமா மப்பு மந்தாரமா ஒரு கொஞ்சமா மழை தூரி கொண்டிருந்தது. அப்ப நாங்க பின்னீரமா ஒரு டீ ஒன்றை போட்டு குடிச்சிட்டு என்ன செய்வோம்னு சொல்லி யோசிச்சு நாங்கள் வெளியே போறதுக்கு நிறைய டைம் வேணும், அப்ப இரு இருண்டுடுமெண்டுட்டு சரி பின்னால் இருக்கிற குளக்கட்டுக்கு போயிட்டு வருவோம்னு வலிக்கிட்டாங்க. நாங்க வலிக்கிட்டா சரி எங்களை செக்யூரிட்டி இருக்கிற பிசி ஒன் பிசி டூல இருந்து பிசி ஃபோர் வரைக்கும் எல்லாருமே வலிக்கிட்டு வேணும். போயிட்டு நாங்க வந்து இந்த இயற்கையை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்தை பார்க்கல தான் சில இடங்களை பார்க்கல தான் இயற்கை எவ்வளவு அழகுன்னு சொல்லியும் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளவு வாழ்க்கையை சந்தோஷமா வச்சிருக்கும்னு சொல்லியுமே வழங்க நாங்க போயிட்டு அந்த ஆழம் விழுதுல வந்து ஊஞ்சல் ஆடுறது வந்து வளமையான விஷயம். எப்பயா இருந்துட்டு போவோம், ஊஞ்சல் ஆடுறது வளமையான விஷயம். நான் திசை பார்த்தவர். ஆனா அதுல அந்த விழுது கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருந்த நாடி விட்டுட்டார். என்னன்னா தன்னை புழப்பு கட்டு போயிடும் விட்டுட்டார். பிறகு என்ன நாலஞ்சு செல்ஃபிஸ் எடுத்து நாங்கள் எடுத்துட்டு நாங்க வந்து ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேமை எடுப்போம்னு சொல்லி போட்டு போனை வச்சுட்டு பார்த்தா நீங்கள் என்ன எடுக்கிறது தாங்களும் வாரோம்னு சொல்லி ஒரு ஆளும் இங்க என்ன தெரிகிறது என்று சொல்லி இன்னொரு ஆளுமே வந்து போன்ல பார்த்துட்டு போட வேண்டும். பிறகு இன்னொரு ஷாட்டுமே எடுத்திருந்தேன்னா சரி பிடிச்சிருந்தது. அந்த குளக்கட்டுல ஒரு ஐயா அவரால் சைட்டால சைக்கிள்ல போய் கொண்டிருப்பார். உண்மையா சில காட்சிகளை பார்க்கல உண்மையா மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த இடம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன்.